வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை சிறார் இலக்கிய எழுத்தாளர் கொ.மா.கோ.இளங்கோ அவர்கள் எழுதிய கோழி குஞ்சுகள். அம்மா கோழி இரை தேடப் போய் ரொம்ப நேரம் ஆனது. கூண்டுக்குள் இருந்த குஞ்சுகள் வெளியே செல்ல விரும்பின. நான்கு குஞ்சுகளும் கூடி பேசின. வெளியே விளையாடிவிட்டு அம்மா வருவதற்குள் கூண்டுக்கு திரும்பிவிட முடிவு செய்தன. அம்மா வருவது தெரிந்தால் தகவல் தருவதாகச் சொன்ன குஞ்சுக்கோழி முதலில் வெளியேறியது. ஆனால் அது சீக்கிரம் திரும்பவே இல்லை. ஒவ்வொரு கோழி குஞ்சும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியேறின. கோழிகள் வசித்த அந்த பழைய வீட்டில் சுற்றுச்சுவர் தனியாக இல்லை. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை செம்மண் தரை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பூச்செடிகள் வளர்ந்திருந்தன. வெளி உலகத்தை பற்றிய புரிதலில்லாத அந்த கோழி குஞ்சுகள் அவற்றை அதிசயமாக பார்த்தன. செடிகளுக்கு அருகில் ஓடியாடி மகிழ்ந்தன. சற்று நேரத்தில் கொக் கொக் என்று சத்தம் எழுப்பியபடி அம்மா கோழி வந்து சேர்ந்தது. அம்மாவின் குரல் கேட்டு குஞ்சு கோழிகள் பாய்ந்தோடி வந்தன. மென்மையான இறகை விரித்து தன் குஞ்சுகளை அரவணைத்து கொண்டது அம்மா கோழி. முதல் குஞ்சு கோழி அம்மாவிடம், அம்மா, நீ இல்லாத நேரம் நான் வெளியே போயிருந்தேன். அங்கு அதிசயமான ஒரு பொருளை பார்த்தேன். அழகான முழு நிலா ஒன்று தரையில் கிடந்தது. அதில் ஆயிரக்கணக்கான தங்கக்கட்டிகள் இருந்தன. நான் அவற்றில் ஏறி விளையாடினேன் என்றது. ஓ, அப்படியா, ஆச்சரியமாயிருக்கே என்ற அம்மா கோழிக்கு விஷயம் என்னவென்று புரியவில்லை. தாவி குதித்து வந்த இரண்டாவது குஞ்சு, அம்மா, அதே இடத்திற்கு அருகில் வேறு ஒரு முழு நிலாவையும் பார்த்தேன். அதில் முத்துக்கள் கொட்டி கிடந்தன. முத்துக்களுக்கு மேலே ஏறி விளையாடிய போது சரிந்து விழுந்தேன் என்றது. உனக்கொன்றும் ஆகவில்லையே என்று பதறிய அம்மா கோழி விஷயம் தெரியாமல் தவித்தது. மூன்றாவதாக வந்த குஞ்சு, அம்மா, நான் பார்த்த முழு நிலாவில் பவளங்கள் இருந்தன. அவற்றை கொத்தி விளையாட நினைத்தேன், முடியவில்லை என்றது. இத்தனை மதிப்புமிக்க ஆபரணப் பொருட்கள் கிடைக்கும் இடத்தை பற்றி எனக்கு தெரியாமல் போனதே, ஆதங்கத்துடன் சொன்னது அம்மா கோழி. அதுவரை அமைதி காத்த நான்காவது குஞ்சு, அம்மா, நான் தாவி ஏறிய நிலாவில் வைரக்கற்கள் இருந்தன. கண்ணாடி போல் இருந்த வைரக்கற்களில் பளிச்சிட்ட என் முகத்தை பார்த்து ரசித்தேன். மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன் என்றது. அம்மா கோழிக்கு ஆச்சரியம் பெருகியது. தங்கம், வைரம், பவளம், முத்து போன்றவற்றை வீட்டருகில் இதுவரை பார்த்ததே இல்லையே, அப்படி ஒரு உலகம் எங்கே உள்ளது என்ற யோசனையில் ஆழ்ந்தது. அப்போது எஜமானி அம்மா அங்கு வந்தார். அவர் ஓர் அலுமினிய தட்டில் கேழ்வரகை கொட்டி வைத்தார். அதை பார்த்த உடனே நான்கு குஞ்சுகளும் அம்மாவிடம் ஓடிச் சென்றன. அம்மா, நாங்கள் பார்த்த முழு நிலாக்கள் இந்த தட்டை விட பெரிதாக இருந்தன.
அவற்றில் இதுபோன்ற கோமேதக கற்களும் கலந்திருந்தன. ஆனால் அவை உயிருள்ள பொருட்களைப் போல நகர்ந்தன. ஒன்றின் மீது ஒன்று உருண்டு விளையாடின என்றன. சற்று யோசித்த அம்மா கோழிக்கு விஷயம் புரிய ஆரம்பித்தது. பிள்ளைகளே, முதலில் நீங்கள் பார்த்ததாகச் சொன்ன முழு நிலாக்கள் என்பவை பெரிய பீங்கான் தட்டுகள். முதல் தட்டில் நீங்கள் பார்த்த தங்கக்கட்டிகள் என்பவை கோதுமை மணிகள் என்றது. இரண்டாவது தட்டில் கொட்டி கிடந்த முத்துக்கள் போன்றவை உளுத்தம்பருப்பு. மூன்றாவது தட்டில் இருந்த பவளங்கள் என்பவை சிவப்பு மைசூர் பருப்பு என்று விளக்கியது. பிறகு கடைசி தட்டில் இருந்த வைரக்கற்கள் என்பவை ஜவ்வரிசி. அவை எஜமானி அம்மா வெயிலில் காய வைத்த உணவு தானியங்கள். அவற்றை நீங்கள் ஆபரணப் பொருட்கள் என்று தவறாக புரிந்து கொண்டீர்கள் என்று விவரித்துச் சொன்னது அம்மா கோழி. உணவு தானியங்களை பற்றி தெரிந்து கொண்ட குஞ்சுகள் மகிழ்ச்சி அடைந்தன. கடைசியாக, அப்படியானால் உணவு தானியங்களில் விளையாடிக் கொண்டிருந்த கோமேதக கற்கள்? அம்மாவை பார்த்து கேட்டன. அம்மா கோழி, அவை உணவு தானியங்களை தாக்கும் மாவுப்பூச்சிகள். தானியங்களை அவற்றிலிருந்து காக்கத்தான் எஜமானி அம்மா வெயிலில் காய வைத்திருந்தார். கடுமையான வெயிலில் சூடு தாங்காமல் பூச்சிகள் இறந்து போகும். பிறகு தானியங்களை தண்ணீரில் கழுவி பயன்படுத்துவார் என்று விளக்கிச் சொன்னது. அம்மா கோழி சொன்னதைக் கேட்டு புதிய விஷயங்களை குஞ்சுகள் கற்றுக்கொண்டன. நேரமானதால் குஞ்சுகளுக்கு பசி எடுத்தது. அம்மா, நாங்கள் எஜமானி அம்மா வைத்த கேழ்வரகை சாப்பிடவா என்று கேட்டன. உடனே அம்மா, கேழ்வரகை சாப்பிடும் முன் நீங்கள் தானியங்களில் உள்ள மாவு பூச்சிகளை கொத்திச் சாப்பிடுங்கள். எல்லா பூச்சிகளையும் தின்று தீர்த்து விடுங்கள். நாள் தவறாமல் நமக்கு உணவு தரும் எஜமானி அம்மாவுக்கு அது உதவியாக இருக்கும் என்றது. உடனே குஞ்சுகள் தட்டை நோக்கி ஓடிச் சென்று கொக் கொக் என்றபடி மாவு பூச்சிகளை கொத்திச் சாப்பிட்டன. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.